Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து valsala panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம தசமகா வித்யாக்களில் வந்து 8வதாக இருக்கக்கூடிய தேவி தான் வந்து bagalamukhi. இந்த பகலாமுகியை எப்படி வழிபாடு பண்ணுறது, இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பூஜை முறைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பகலாமுகியை நீங்கள் வணங்குறது மூலிமா எதிரிகள், அதாவது சத்ரு சம்ஹாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ வந்து பொதுவாகவே ஒரு வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் ஏற்படலை அப்படின்னா சத்ரு சம்ஹாரம் பூஜை பண்ணுவாங்க. இந்த சத்ரு சம்ஹாரத்தை வந்து நம்ம வந்து முருகன் வச்சு பண்ணுவோம். ஒவ்வொரு விதமானது இருக்குது. ஆனால் இந்த தசமகா வித்யாக்களில் வந்து சத்ரு சம்ஹாரத்துக்கு பகலாமுகியை தான் வழிபாடு பண்ணுவாங்க. யார் ஒருவர் பகலாமுகியை வணங்கி அந்த பகலாமுகியை வந்து சித்தி அடைய வைக்கிறாங்களோ அவங்க வந்து எந்த விஷயம் தொட்டாலும் சக்ஸஸ்ஸு. அதாவது எதிரிகளுடைய தொந்தரவு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அதை மீறி எதிரிகளையே ஜெயிக்கக்கூடிய தன்மை வந்து பகலாமுகியை வணங்குறவங்களுக்கு தான் இருக்குது. இந்த bagalamukhi அப்படிங்கிறது இந்த 10 தேவியர்களில் இவங்களும் ஒரு பவர்ஃபுல்லான தேவி தான் இந்த பகலாமுகிங்கிறவங்க. இந்த பகலாமுகிக்கு வந்து எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறத நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே போட்டிருப்பேன். ஒரு தேவியை வந்து எப்படி வழிபாடு பண்ணணும், கலசம் வைக்கிற ப்ரொசீஜர் எல்லாமே ஒன்று தான். பார்ட் 1 2 3 அந்த மாதிரி போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. கலசம் வச்சு அதில் வந்து நம்ம வஸ்திரம் வைப்போம் இல்லையா, கலசத்துக்கு வஸ்திரம் வந்து மஞ்சள் கலரில் யூஸ் பண்ணணும். நீங்கள் மஞ்சள் கலர்லேயே ட்ரெஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஆடை உடுத்துறது வந்து மஞ்சள் கலரில் பண்ணணும். அதே மாதிரி விரிப்பும் வந்து மஞ்சள் கலரில் ஒரு டவலை விரிச்சுட்டு அதில் உட்காந்து நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். 108 டைமோ அல்லது 1008 டைமோ அந்த மந்திரத்தை சொல்லலாம். மந்திரம் சொல்லக்கூடிய திசை வந்து கிழக்கு திசையில் சொல்லணும். மணிமாலை வந்து ருத்ராட்ச மணிமாலையை தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். அதே மாதிரி பூ வந்து செவ்வரளி பூ, மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய மஞ்சள் அரளியும் யூஸ் பண்ணலாம், அல்லது சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய சிகப்பு அரளியும் யூஸ் பண்ணலாம். இவங்களுக்கு நெய்வேத்தியமாக என்ன விஷயம் பிடிக்கும் அப்படின்னா, பொதுவாக வந்து இவங்களுக்கு மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பருப்பு இருக்கு இல்லைங்களா, பருப்புலேயே நிறையா டைப் இருக்குது. பட் ஆனால் வந்து மஞ்சள் கலரில் துவரம்பருப்போ பாசிப்பயிரோ, அதாவது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பருப்பு வகைகளில் செய்யக்கூடிய சாப்பாடோ அல்லது ஸ்வீட்டோ வந்து பருப்பு பாயசம் கூட வச்சு இவங்களுக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம், அல்லது பருப்பு சாதத்தை இவங்களுக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். மெயினாக வந்து அன்னைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் நீங்கள் நிறையா வச்சுக்கணும். நெத்தியில் வைக்கும்போது வந்து மஞ்சள் குங்குமத்தை நிறையா வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பகலாமுகியுடைய மந்திரத்தை சொல்லும்போது தேவியருடைய அருட்கருணை உங்களுக்கு கிடைக்கும். இது இந்த பகலாமுகியுடைய அருள் மட்டும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா குடும்பத்தில் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும். நிம்மதி, அதே மாதிரி ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் வந்து பிரச்சனை இருக்குது, ஆனால் என்ன விஷயம்னே கண்டுபிடிக்க முடியல, கணவன் மனைவி சண்டை வருது, ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த பகலாமுகியை வணங்கும் போது பல விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே மாறி நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நிலைத்து நிற்கும். சத்ரு சம்ஹாரம் பண்ணக்கூடிய ஒரே அம்பாள் வந்து இந்த bagalamukhi தான். சத்துருக்கள் வந்து உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. எதிரிகள், அதாவது உங்களுக்கு நீங்கள் bagalamukhiயை வணங்கும் போது உங்களுக்கு ஒரு விஷயம் தீங்கு இழைக்கணும்னு ஒருத்தர் நினைச்சாலே அவங்க முடிஞ்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்குன்னு தனியாக ப்ரொசீஜர் இருக்குது, மயான பூஜைகள்லாம் இருக்குது. பட் ஆனால் அந்தளவுக்கு நம்ம போக வேண்டாம். நவராத்திரி நாளில் நம்ம நல்ல விஷயங்களுக்கு மட்டும், நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய பாதுகாப்பை மட்டும் நம்ம நினைக்கணும். அதனால நீங்கள் வீட்டில் இருந்தே விளக்கில் வந்து நீங்கள் bagalamukhiயுடைய மந்திரத்தை சொல்லி ஆவாகனம் பண்ணிக்கங்க. அம்பாளுக்கு வந்து சிகப்பு கலரில் பூவே அர்ச்சனை பண்ணுறது போதுமானது. சாப்பாடு மட்டும் பருப்பு சாதமோ அல்லது பருப்பு பாயசமோ வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது bagalamukhi. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்வீங்க. முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா bagalamukhiயை வணங்குங்க, உடனே முன்னேற்றம் கிடைக்கும். தேன் கலந்து, அதாவது பாயசம் செய்கிறீங்களா, அதில் கொஞ்சம் தேனும் கலந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே அம்பாளுக்கு ரொம்ப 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 இஷ்டமானது. bagalamukhiயுடைய மந்திரத்தை நான் டிஸ்பிளேல போடுறேன். அதை பார்த்து 108 டைமோ அல்லது 1008 டைமோ நீங்கள் படிங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.